Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் வாய்க்கு ருசியாக 4 வகையான கத்திரிக்காய் ரெசிபி செய்கிறது எப்படின்னு பார்க்கலாங்க. இந்த 4 வகையான ரெசிபியுமே இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதனை எல்லாத்துக்கும் கூட சாப்பிட்றதுக்கு அருமையான காம்பினேஷனாக இருக்கும். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். 1/4 கிலோ அளவுக்கு நல்ல பிஞ்சு கத்திரிக்காயை எடுத்திருக்கேங்க. அது இந்த மாதிரி நீல வாக்கில் கொஞ்சம் மெலிசாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். பிஞ்சு கத்திரிக்காயை எடுத்துக்கோங்க, நல்ல சுவையாக இருக்கும். இப்போ இது உப்பு கலந்து தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன், இது ஓரமாக எடுத்து வச்சுருவோம். அடுத்ததான் ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுருக்கீங்க. பேன் நல்லா சூடானதுக்கப்புறமா அதில் ஒரு ஸ்பூன்லேருந்து 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் நல்லா சூடாகட்டும். எண்ணெய் சூடானதுக்கப்புறமா நான் கட் பண்ணி வச்சுருந்த கத்திரிக்காய் எல்லாத்தையுமே இது கூட சேர்த்துக்கலாங்க. கத்திரிக்காய் எல்லாம் சேர்த்துனதுக்கப்புறமா இது கூட ஒரு 2 பிஞ்ச் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். கூடவே இந்த காய்க்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு ஃப்ளேம் நல்லா லோவில் வச்சு நம்ம சேர்த்துற மஞ்சள் தூளும் உப்பு இந்த காயோட நல்லா கலந்துடணும். அந்தளவுக்கு நல்லா கலந்து விட்டு எடுத்துக்கலாம். நல்லா கலந்ததுக்கப்புறமா ஃப்ளேம் நல்லா லோவில் வச்சுட்டு இந்த கத்திரிக்காய் இந்த எண்ணெயில் நல்லா வதங்கி வரணுங்க. ஒரு 8லேருந்து 10 நிமிஷத்துக்கிட்ட நல்லா பூ போல் இந்த கத்திரிக்காய் வெந்து வரணும். அந்தளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இதுக்கு ஒரு மூடி போட்டுட்டு இடையில இடையில கலரி எடுத்துக்கலாங்க. ஒரு 10 நிமிஷம் கழித்து பார்ப்போம். இது வேகிற டைமில் இதுக்கு தேவையான மசாலா அரைச்சிக்கலாம். அதுக்கு ஒரு மிக்சர் ஜாரில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு வரமல்லி எடுத்திருக்கேங்க. அது கூடவே அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகம், நல்ல பெரிய பல்லு பூண்டா 3 பல்லு பூண்டு சேர்த்துருக்கிறேன். சின்ன பல்லாக சேர்த்துனா ஒரு 5லேருந்து 6 பல்லு சேர்த்துக்கோங்க. கூடவே காரத்துக்காக 2 வரமிளகாய் சேர்த்துருக்கேங்க. நீங்கள் வரமிளகாய்க்கு பதிலாக மிளகாய் தூளும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு தண்ணி எதுவும் சேர்க்காம இந்த மாதிரி கொரகொரன்னு அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ ஒரு 10 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. நான் இடையில இடையில கலரி விட்டு எடுத்துக்கிட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னாவே தெரியும் உங்களுக்கு கத்திரிக்காய் எந்த அளவுக்கு நல்லா சுருளை வெந்து வந்திருக்குன்னு, நல்லா பூ போல் வெந்து வந்திருக்கு. இந்த அளவுக்கு நல்லா வேக வச்சு எடுத்ததுக்கு அப்புறமா இது ஒரு பிளேட்டில் மாற்றி எடுத்து வச்சுக்கலாங்க. அடுத்ததான் அதே பேனில் ஒரு ஸ்பூன்லேருந்து 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் நல்லா சூடானதுக்கப்புறமா அதில் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாங்க. கடுகு நல்லா பொரிஞ்சு வரட்டும். கடுகு பொரிஞ்சதுக்கப்புறமா கூட 2 இணுக்கு அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துட்டு அது கூடவே மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் ஒன்று எடுத்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க. அது இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த வெங்காயம் நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதங்கி வரணுங்க. அந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் நல்லா வதக்கி எடுத்துக்கணும். கருகிடக்கூடாது. கண்ணாடி பதம் வர அளவுக்கு வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், வெங்காயம் இந்த மாதிரி நல்லா கண்ணாடி பதம் வர அளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா இது கூட நம்ம ஏற்கனவே பொடிச்சு வச்சுருந்த வரமல்லி, சீரகம், பூண்டு பொடி இது கூட சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு ஃப்ளேம் நல்லா லோவில் வச்சுட்டு இதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கணும். இப்போ நம்ம சேர்த்துருக்கிற இந்த வரமல்லி, சீரகம் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 1/4 கிலோ கத்திரிக்காய்க்கு போதுமானதாக இருக்கும். நீங்கள் கத்திரிக்காய் கொஞ்சம் அதிகமாக எடுக்கும் போது இந்த வரமல்லி, சீரகம், பூண்டெல்லாம் கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கோங்க. அப்போ தான் இந்த மசாலாவுக்கும் காய்க்கும் நல்லா பேலன்ஸாக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். இந்த நம்ம சேர்த்துற இந்த பொடி நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கினதுக்கு அப்புறமா நம்ம ஏற்கனவே வதக்கி வச்சுருந்த கத்திரிக்காய் இது கூட சேர்த்துக்கலாங்க.
கத்திரிக்காய் சேர்த்துட்டு ரொம்ப கிளறக்கூடாது, ரொம்ப கொலகொலன்னு ஆயிரும். ஏன்னா கத்திரிக்காய் நல்லா வேக வச்சு தான் சேர்த்துருக்குறோம். அதனால் லைட்டாக அப்படியே பரட்டி விட்டு எடுத்தோம்னா போதும். இந்த பொடி சேர்த்து உங்களுக்கு அடி பிடிக்கிற மாதிரி இருந்தால் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் மட்டும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா பரட்டி விட்டுட்டு உப்பு செக் பண்ணிக்கோங்க. நம்ம சேர்த்தன பொடி சேர்த்தனதுக்கப்புறமா உப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்கும். எனக்கு உப்பு கரெக்டாக இருந்தால் நான் உப்பு சேர்க்கலை. உங்களுக்கு உப்பு பத்தலைன்னு உப்பு சேர்த்துட்டு இதுக்கு ஒரு மூடி போட்டு ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் அப்படியே லோ ஃப்ளேமில் வச்சு விட்டுருங்க. ஒரு 3 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணிட்டு இதுக்கு மேலே பொடி நறுக்கின மல்லியில் தூவி இறக்குனீங்கன்னா சுவையான ஆந்திரா ஸ்டைல் கத்திரிக்காய் வேப்புடு ரெடி. ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த கத்திரிக்காய் வேப்புடு ரெசிபியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு கண்டிப்பாக மறக்காமல் உங்களோட ஃபீட்பேக்கை ஷேர் பண்ணுங்கள். அடுத்ததாக சுவையான கத்திரிக்காய் புளித்தொக்கு செய்யறது எப்படின்னு பார்க்கலாங்க. இன்றைக்கி 1/4 கிலோ அளவுக்கு ஒரு பிஞ்சு கத்திரிக்காய் எடுத்துருக்கிறேங்க. நல்ல பிஞ்சு கத்திரிக்காய் எடுத்துக்கோங்க, அப்போ நல்லா சுவையாக இருக்கும். இதை வந்து நீல வாக்குலையோ இல்லை பொடி பொடியாவோ ரவுண்ட் ரவுண்டாவோ உங்கள் விருப்பத்துக்கு தகுந்த அளவுக்கு நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இன்றைக்கி நான் இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ண கத்திரிக்காயை உப்பு சேர்த்த நீரில் போட்டு வச்சோம்னா சீக்கிரம் கருக்காது. உப்பு சேர்த்த நீரில் போட்டிருக்கிறேன். கொஞ்சம் ஓரமாக எடுத்து வச்சுட்டு அடுத்ததான் ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுக்குவோங்க. பேன் நல்லா சூடானதுக்கப்புறமா அதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். இந்த ரெசிபிக்கு முழுக்க முழுக்க நல்லெண்ணெயிலே செய்யுங்க, நல்ல சுவையாக இருக்கும். 10 நாள் ஆனாலும் கெட்டும் போகாது. இப்போது எண்ணெய் சூடானதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருந்த கத்திரிக்காய் இது கூட சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு ஃப்ளேம் மீடியமில் வச்சுட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு இந்த கத்திரிக்காய் ஒரு 90% நல்லா வதங்கி வெந்து வந்துடணும். அந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இதோட நிறம் மாறி நல்லா சுருங்க செவக்க வதக்கி எடுத்துக்கணுங்க. நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா மூடி போட்டு கூட வேக வச்சுக்கலாம். நான் அப்படியே வதக்கி எடுக்கிறேன். ஒரு 5 நிமிஷம் கழிச்சு பாருங்கள், இந்த கத்திரிக்காய் நல்லா பொன்னிறமாக நல்லா சுருங்க வதங்கி வந்திருக்கு. ஒரு 90% இந்த மாதிரி நல்லா வதக்கி எடுத்துக்கணுங்க. இப்போ ஒரு பிளேட்டில் மாற்றிட்டு நம்ம கொஞ்சம் கூட சூடு இல்லாமல் நல்லா ஆற வச்சு எடுத்துக்கலாம். அடுத்ததாக அதே பேனில் 2 ஸ்பூன்லேருந்து 3 ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாங்க. எண்ணெய் உங்கள் விருப்பத்துக்கு தகுந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் கூடுதலாக சேர்க்கும் போது நல்லா சுவையாக இருக்கும். எண்ணெய் சூடானதுக்கப்புறமா ஒரு அரை டேபிள் ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சு வரட்டும். கடுகு பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கலாங்க. சோம்பு நல்லா பொரிஞ்சு வந்ததும் ஒரு 2 பிஞ்ச்லேருந்து 3 பிஞ்ச் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். பெருங்காயத்தூள் நல்லா பொரிய விட்டு எடுத்துக்கலாம். பெருங்காயத்தூள் பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு 10 பல்லு பூண்டு எடுத்து இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கீங்க, அது இது கூட சேர்த்துக்கலாம். நீங்கள் பூண்டு பல்ல 1க்கு 2 தட்டியும் சேர்த்துக்கலாம், நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். நான் பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்கிறேன். இந்த பூண்டு ஒரு 2 நிமிஷம் நல்லா வதங்கி வரட்டும். பூண்டு லைட்டாக தோல் சுருங்க வதங்கினதுக்கப்புறமா இது கூட ஒரு 50 கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம் எடுத்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கீங்க, அது இது கூட சேர்த்துக்கலாங்க. சின்ன வெங்காயமே சேருங்க, நல்ல சுவையாக இருக்கும். நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா சின்ன வெங்காயம் பாதி பெரிய வெங்காயம் பாதி கூட சேர்த்துக்கலாம். கூட 2லேருந்து 3 அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துட்டு இந்த வெங்காயம் நல்லா செவக்க சுருங்க வதங்கி வரணுங்க. அந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ 2 நிமிஷம் கழித்து பார்த்தீங்கன்னா வெங்காயம் இந்த மாதிரி நல்லா செவக்க சுருங்க வதங்கி வந்திருக்கு. இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா நம்ம ஏற்கனவே வதக்கி வச்சுருந்த கத்திரிக்காய் இது கூட சேர்த்துக்கலாங்க.
சேர்த்துட்டு இது கூட 2லேருந்து 3 பிஞ்ச் அளவுக்கு மஞ்சள் தூளும், இந்த கத்திரிக்காய்க்கு தேவையான அளவு உப்பு, காரத்துக்காக அரை ஸ்பூன் அளவுக்கு சாம்பார் மிளகாய் தூள் சேர்த்துருக்குறேங்க. நீங்கள் தனி மிளகாய் தூளும் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த கத்திரிக்காய் நம்ம சேர்த்துன மசாலா எல்லாமே அந்த வெங்காயத்தோடு நல்லா கலந்துடணும். அந்தளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி மசாலாலாம் நல்லா கலந்ததுக்கப்புறமா ஃப்ளேம் நல்லா லோவில் வச்சுட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு ஒரு மூடி போட்டுருவோங்க. நம்ம ஏற்கனவே கத்திரிக்காய் ஒரு 90% வேக வச்சுருக்கோம். மிச்சம் இருக்க 10% வெந்து வரட்டும். வேகிற டைமில் நமக்கு மசாலா ஃப்ரெஷ்ஷாக வறுத்து அரைச்சிக்கலாம். அதுக்கு ஒரு தாளிப்பு கரண்டி வச்சுருக்கேன். அதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வரமல்லி சேர்த்துட்டு கூடவே அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகம், ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன்லேருந்து அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துட்டு அது கூட ஒரு 10லேருந்து 15 வெந்தயம், ஒரு 1/4 டேபிள் ஸ்பூனுக்கு வெந்தயம் சேர்த்தனா போதுங்க. இதெல்லாம் சேர்த்துட்டு ஃப்ளேம் லோவில் வச்சு நம்ம சேர்த்துன வரமல்லி, சீரகம், கடுகு எல்லாம் நல்லா செவந்து வறுப்பட்ட மணம் வரணும். அந்த அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் நல்லா வறுக்கும் போது லைட்டாக செவந்து வறுப்பட்ட மணம் வரும். இந்த டைமில் இது கூட காரத்துக்காக 3 வரமிளகாய் சேர்த்துருக்குறேங்க. ஏற்கனவே சாம்பார் மிளகாய் தூள் சேர்த்துருக்குறோம். நீங்கள் காரத்துக்கு தகுந்த அளவுக்கு மிளகாய் வந்து கூடுதலாகவோ குறையவோ சேர்த்துக்கோங்க. மிளகா ஒரு 2 நிமிஷம் நல்லா வறுத்ததுக்கு அப்புறமா நம்ம சேர்த்துன கடுகு இந்த மாதிரி நல்லா படப்படன்னு பொரிய ஆரம்பிச்சு வரமல்லி மிளகாலாம் நல்லா வறுப்பட்டுருச்சு. இப்போ ஃப்ளேம் ஆஃப் பண்ணிட்டு இதை நல்லா ஆற வச்சு எடுத்ததுக்கப்புறமா கொஞ்சம் கூட ஈரமில்லாத ஒரு மிக்சர் ஜாரில் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா ஃபைன் பவுடராக பொடிச்சு எடுத்துக்கணும். கொஞ்சம் கூட கொரகொரப்பாக இல்லாமல் பவுடர் நல்லா நைஸாக இருக்கணும். அந்த அளவுக்கு பொடிச்சு எடுத்துக்கலாம். இப்போ ஒரு 5 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், கத்திரிக்காய் மிச்சம் 10% நல்லா வெந்து வந்திருக்கு. அந்த மசாலாவோட அந்த கத்திரிக்காய் ஒரு டைம் நல்லா கலந்து விட்டு எடுத்துட்டு இது கூட நம்ம வறுத்து பொடிச்சு வச்சுருந்த அந்த பொடியை சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு ஒரு டைம் நல்லா கலந்து விட்டு எடுத்துக்கலாம். நம்ம இந்த பொடி நல்லா வறுத்து தான் பொடிச்சிருக்கிறோம். அதெல்லாம் ரொம்ப அதிக நேரமாக இந்த கத்திரிக்காய் கூட வேக வைக்க வேண்டாம். லைட்டாக ஒரு மாதிரி ஒரு டைம் பரட்டி விட்டோம்னா போதும். இந்த மாதிரி ஒரு டைம் நல்லா பரட்டி விட்டதுக்கப்புறமா இது கூட ஒரு பெரிய நெல்லிக்காய் அளவுக்கு புளி எடுத்து கரைச்சி வச்சுருக்கேங்க. அது இது கூட சேர்த்துக்கலாம். நான் எடுத்துக்கிற 1/4 கிலோ கத்திரிக்காய்க்கு அந்த புளிப்பு போதுமானதாக இருக்கும். புளிப்பும் காரமும் உங்கள் டேஸ்ட்டுக்கு தகுந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. அந்த மாதிரி சேர்க்கும் போது நல்லா சுவையாக இருக்கும். புளி சேர்த்துனதுக்கப்புறமா ஒரு 1/4 டம்ளர் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இது ஒரு டைம் நல்லா கலந்து விட்டு எடுத்துக்கலாம். இது ஒரு டைம் நல்லா கலந்து விட்டு உப்பு, காரம், புளிப்பு எல்லாம் செக் பண்ணிக்கலாங்க. எனக்கு உப்பு மட்டும் கொஞ்சம் பத்தலை, கொஞ்சம் உப்பு சேர்த்துருக்கிறேன். சேர்த்துட்டு இதுக்கு ஒரு மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் அந்த புளியோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். இப்போ ஒரு 5 நிமிஷம் கழித்து பார்த்தீங்கன்னா நம்ம சேர்த்த எண்ணெயில் சைடில் பிரிஞ்சு வந்து சூப்பரான சுவையான கத்திரிக்காய் புளி தொக்கு ரெடியாக இருக்கும். இது இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி மட்டும் இல்லை, பொங்கல் கூடயும் வெள்ளை சாதத்தோட பிசைஞ்சு சாப்பிட்றக்கும், தயிர் சாதம், சாம்பார் சாதம் சாப்பிட்றதுக்குலாம் அட்டகாசமாக இருக்குங்க. நீங்கள் கத்திரிக்காய் வந்து உங்களுக்கு அங்கங்கே தட்டுப்படுற மாதிரி இருந்தால் நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க. இல்லை முழுசாக இருக்கிறது உங்களுக்கு பிடிக்கும்னா அப்படியே விட்டுருங்க. கடைசியாக அது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெல்லம் சேர்த்துட்டு கலரி இலக்குனீங்கன்னா சூப்பரான சுவையான கத்திரிக்காய் புளித்தொக்கு ரெடி. ஃப்ரெண்ட்ஸ், இந்த கத்திரிக்காய் புளித்தொக்கு பிரியாணி கூட அல்டிமேட் காம்பினேஷனாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்ததாக kathirikaai pachadi செய்கிறது எப்படின்னு பார்க்கலாங்க. ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு புளி எடுத்து ஒரு 10 நிமிஷம் தண்ணியில் ஊற வச்சு எடுத்துக்கலாங்க. புளி நல்லா சாஃப்டாக ஊறி வரணும். அந்த அளவுக்கு ஊற வச்சு எடுத்து அடுத்ததான் ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுக்கலாங்க. பேன் சூடானதுக்கப்புறமா அதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி நல்லெண்ணெயே சேர்த்துருக்கிறேன். நீங்கள் உங்களுக்கு எந்த எண்ணெய் வேணாலும் சேர்த்து செய்யலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா அதில் அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாங்க. சீரகம் நல்லா பொரிஞ்சு வரணும். சீரகம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு வெள்ளை உருட்டு உளுந்து சேர்த்துக்கலாங்க. இந்த உளுந்து நல்லா செவந்து வறுபட்டு வரணுங்க. அந்த அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் நல்லா லோ ஃப்ளேமில் வச்சே வறுத்துக்கலாம். கருகிடக்கூடாது, நல்லா செவந்து வரணும். அந்த அளவுக்கு நல்லா வறுத்துக்கலாம். உளுந்து லைட்டாக செவந்து வர ஆரம்பிக்கிற டைமில் இது கூட ஒரு பெரிய பல்லு பூண்டா ஒரு 4 பல்லு பூண்டு அப்படியே இது கூட சேர்த்துக்கலாங்க. சின்ன பல் பூண்டு சேர்த்துனீங்கன்னா ஒரு 6 பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. பெரிய பல் பூண்டு சேர்த்துனீங்கன்னா ஒரு 4 பல் பூண்டு சேர்த்துட்டு பூண்டோட மேல் தோல் நல்லா சுருங்க வதங்கி வரணும். அந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கி எடுத்தோம்னா நல்லா பூண்டு தோல் சுருங்க வந்துடும். அடுத்ததாக இது கூட காரத்துக்காக ஒரு 4 வரமிளகாய் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு அதையும் மிளகாய் நல்லா அப்படியே மொறு மொறுன்னு வறுப்பட்டு வரணும். அந்த அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். ஒரு 2 நிமிஷம் நல்லா வறுத்ததுக்கு அப்புறமா மிளகாய் இந்த மாதிரி நல்லா மொறு மொறுன்னு வறுப்பட்டு வந்திருக்கு. இது எல்லாத்தையும் ஒரு பிளேட்டில் மாற்றி ஆற வச்சு எடுத்துக்கலாங்க. அடுத்ததாக அதே எண்ணெயில் ஒரு 100 கிராம் அளவுக்கு கத்திரிக்காய் எடுத்து இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க. அது இது கூட சேர்த்துக்கலாம். நீங்கள் தேவைப்பட்டால் எண்ணெய் சேர்த்துக்கோங்க, இல்லை எண்ணெய் இருந்தால் அது கூட அப்படியே சேர்த்துக்கலாம். இந்த கத்திரிக்காய் வந்து பார்த்திங்கன்னா நல்லா கொலைய வெந்து வரணும். அந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கணும். முதல்ல ஆரம்பத்தில் இந்த கத்திரிக்காயை இந்த எண்ணெயில் ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கி எடுத்ததுக்கு அப்புறமா இது கூட இந்த தேவையான மசாலா சேர்த்துட்டு லைட்டாக வதக்கி எடுத்துக்கலாம். ஒரு 2 நிமிஷம் மட்டும் நல்லா பெரட்டி எடுத்துக்கலாம். நல்லா பெரட்டினதுக்கு அப்புறமா ஒரு 2 பிஞ்ச் அளவுக்கு மஞ்சள் தூளும் இந்த கத்திரிக்காய்க்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் நம்ம சேர்த்துன மஞ்சள் தூள் உப்பும் எல்லா கத்திரிக்காயிலையும் கோட்டாகிற மாதிரி நல்லா பெரட்டி எடுத்துக்கலாம். நம்ம சேர்த்துன எண்ணெயிலேயே நல்லா வதக்கி எடுத்துக்கணுங்க. ஃப்ளேம் நல்லா லோவில் வச்சுட்டே வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு 2 நிமிஷம் கழித்து பார்த்தீங்கன்னா நம்ம சேர்த்துன மஞ்சள் தூள் உப்பும் நல்லா கத்திரிக்காயில் கலந்ததுக்கப்புறமா இதுக்கு ஒரு மூடி போட்டுட்டு லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு 5லேருந்து 8 நிமிஷம் கத்திரிக்காய் நல்லா கொலைய வெந்து வரணும். அந்தளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கணும். தேவைப்பட்டால் இடையில ஓப்பன் பண்ணி ஓப்பன் பண்ணி கிளறி விட்டுக்கலாம். இப்போ 8 நிமிஷம் கழித்து பாருங்கள், கத்திரிக்காய் நல்லா மொறு மொறுன்னு வறுப்பட்டு வந்திருக்கு. இப்படி அழுத்தும் போது நல்லா குழையணும். அந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கணும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வெந்து சாஃப்டாக இருக்கணும். இப்போ இதை ஃப்ளேம் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாங்க. நல்லா சூடாறுனதுக்கப்புறமா ஒரு பிளேட்டில் மாற்றி எடுத்து வச்சுக்கலாம். ஒரு மிக்சர் ஜாரில் ஏற்கனவே நம்ம வறுத்து எடுத்து வச்சுருந்த வரமிளகாய், சீரகம், உளுந்து, பூண்டு எல்லாத்தையும் சேர்த்துட்டு நம்ம ஊற வச்சுருந்த புளியிலேருந்து ஒரு பாதி அளவு மட்டும் இதில் சேர்த்துக்கலாங்க. நம்ம பாதி அளவு சேர்த்துட்டு டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு பத்தலைன்னா திரும்ப சேர்த்துக்கலாம். அந்த புளியில் ஒரு பாதி அளவு மட்டும் சேர்த்துட்டு இது தண்ணி எதுவும் சேர்க்காம கொர கொரன்னு அரைச்சி எடுக்கணுங்க. நல்லா வலுவழுப்பாக இல்லாமல் கொரகொரப்பாக அங்கங்கே அந்த உளுத்தம் பருப்பும் தட்டுப்படணும். லைட்டாக கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கணும். பாருங்கள், நான் காமிச்சிருக்க மாதிரி இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். இதை அரைச்சி எடுத்ததுக்கப்புறமா இது ஒரு அகலமான பாத்திரத்தில் மாற்றிக்கலாங்க. இந்த மாதிரி ஒரு அகலமான பாத்திரத்தில் மாற்றிட்டு இது கூடவே நம்ம வதக்கி ஆற வச்சுருந்த கத்திரிக்காயை சேர்த்துக்கலாம்.
சேர்த்துட்டு ஒரு ஸ்மாஷரோ இல்லை பருப்பு மத்தோ இல்லை நல்ல ஒரு கெட்டியான கரண்டி எது இருந்தாலும் அதை வச்சு நல்லா கொலைய இந்த கத்திரிக்காயை மசிச்சு எடுத்துக்கணுங்க. நம்ம இந்த கத்திரிக்காய் சப்ஜி, கத்திரிக்காய் பஜ்ஜிக்கெல்லாம் இந்த கத்திரிக்காயை நல்லா கொலைய மசிச்சு எடுப்போம் இல்லைங்களா, அந்த மாதிரி நல்ல கத்திரிக்காயே தெரியாத அளவுக்கு இந்த மாதிரி நல்லா கொலையாக மசிச்சு எடுத்துக்கணும். இந்த மாதிரி மசிச்சு எடுத்ததுக்கு அப்புறமா இது கூட ரொம்ப கெட்டியாக இருந்தால் மட்டும் தண்ணி சேர்த்துக்கலாம். இல்லை நீங்கள் மசிச்சு எடுத்ததே கொஞ்சம் இலக்கமாக இருக்குன்னா தண்ணி சேர்க்க வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ நான் இது கொஞ்சம் ரொம்ப கெட்டியாக இருக்குது. நான் புளி ஊற வச்சிருந்த தண்ணியிலேருந்து கொஞ்சமாக இது கூட சேர்த்துக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்ம கத்திரிக்காய் வதக்கும் போது கொஞ்சம் உப்பு சேர்த்துருந்தோம். நான் ஏற்கனவே வறுத்து வச்சுருந்த உளுத்தம் பருப்பு சீரகமுக்கு வந்து உப்பு சேர்க்கலை. அதுக்கு மட்டும் தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு இந்த புளி ஊற வச்சிருந்த தண்ணியிலேருந்து ஒரு 2 ஸ்பூன் மட்டும் தண்ணி சேர்த்துக்கலாம். இல்லை இந்த புளி தண்ணி சேர்க்க வேண்டாம் அப்படின்னா நீங்கள் நல்லெண்ணெய் கொஞ்சம் நல்லா சூடு பண்ணி ஒரு ஸ்பூன் அளவுக்கு 2 ஸ்பூன் அளவுக்கு சூடு பண்ணிட்டு இது கூட சேர்த்து இது நல்லா கலந்து விட்டு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா கலந்ததுக்கப்புறமா உப்பு காரம் புளிப்பு எல்லாம் செக் பண்ணி எடுத்துட்டு கடைசியாக இது கூட பொடியாக நறுக்கின பெரிய வெங்காயம் ஒரு கைப்பிடி அளவுக்கு சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு எடுத்துக்கலாம். சின்ன வெங்காயத்தை விட பெரிய வெங்காயமே சேருங்க, அதுதான் நல்லா சுவையாக இருக்கும். நல்லா கலந்து விட்டுட்டு இது சுட சுட சாதத்தோட இந்த பச்சடியை அப்படியே போட்டு கொஞ்சம் நெய்யோ நல்லெண்ணையோ விட்டு சாப்பிட்டிங்கன்னா டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்குங்க. இந்த kathirikaai pachadi ரெசிபியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கண்டிப்பாக உங்கள் ஃபீட்பேக்கை ஷேர் பண்ணுங்கள். அடுத்ததான் சுவையான kathirikaai thuvaiyal செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம். இன்றைக்கி ஒரு 200 கிராம் அளவுக்கு நல்லா பிஞ்சு கத்திரிக்காயாக எடுத்துருக்குங்க. கொஞ்சம் முத்தின கத்திரிக்காய் இல்லாமல் பிஞ்சு கத்திரிக்காயை எடுத்தோம்னா இந்த டிஷ் வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதை வந்து உங்கள் விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி நீல வாக்குலையோ நான் காமிச்சிருக்க மாதிரி சின்ன சின்ன க்யூப்ஸாவோ ரவுண்டாவோ எப்படி வேணால் கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு உப்பு சேர்த்த தண்ணீரில் போட்டு வச்சுக்கலாங்க. அடுத்ததான் ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுக்கிறேன். பேன் நல்லா சூடானதுக்கப்புறமா அதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாங்க. நல்லெண்ணெயிலே செய்யுங்க, நல்ல சுவையாக இருக்கும். எண்ணெய் சூடானதுக்கப்புறமா அதில் நம்ம கட் பண்ணி வச்சுருந்த கத்திரிக்காய் எல்லாத்தையும் இது கூட சேர்த்துக்கலாம். கத்திரிக்காய் சேர்த்துட்டு இது மேல் தோல் நல்லா சுருங்கி நல்லா கொல கொலன்னு வெந்து வரணுங்க. அந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். நீங்கள் விருப்பப்பட்டால் ஒரு 2 பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். ஃப்ளேம் லோவில் வச்சுட்டு ஒரு 5லேருந்து 8 நிமிஷத்துக்கிட்ட கருகிராமல் நல்லா வெந்து வதங்கி வரணும். அந்த அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாங்க. இப்போ ஒரு பாதி திட்டு வதங்கினதுக்கு அப்புறமா இதுக்கு ஒரு மூடி போட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் அப்படியே விட்டுறலாங்க. ஒரு 5 நிமிஷம் கழித்து நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ ஒரு 5 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், நான் சேர்த்துன கத்திரிக்காயில் நல்லா பொன்னிறமாக தோல் சுருங்கி நல்லா வெந்து வந்திருக்கு. அழுத்தும் போது நல்லா கொலையாக அழுந்தணும், அந்த அளவுக்கு நல்லா வெந்து வந்திருக்கணும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கொலையாக வதக்கி எடுத்துக்கணும். இப்போ இது ஒரு பிளேட்டில் மாற்றி ஆற வச்சு எடுத்துக்கலாங்க. அடுத்ததான் அதே பேனில் நீங்கள் கத்திரிக்காய் வதக்கின எண்ணெய் இருந்தால் அதையே யூஸ் பண்ணிக்கலாம். இல்லைன்னா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் திரும்பியும் சேர்த்துட்டு எண்ணெய் சூடானதுக்கப்புறமா அதில் அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாங்க. கடுகு பொரிஞ்சதுக்கப்புறமா இது கூட 2 ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம்.
2 ஸ்பூன் கடலைப்பருப்புக்கு 1.5 ஸ்பூன் அளவுக்கு வெள்ளை உருட்டுளுந்து சேர்த்துருக்குறாங்க. நீங்கள் வெள்ளை உருட்டுளுந்துக்கு பதிலாக கருப்பு உளுந்தும் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நம்ம சேர்த்துனா கடலைப்பருப்பும் உளுத்தம் பருப்பும் நல்லா செவந்து வரணும். நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். ஃப்ளேம் லோவில் வச்சுட்டு ஒரு 2 நிமிஷம் மட்டும் லைட்டாக செவந்து வர அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாங்க. கடுகு, கடலைப்பருப்பு, உளுத்தம் பருப்பு கருகிடக்கூடாது, செவந்து வரணும். லைட்டாக செவந்து வர டைமில் இது கூட நல்ல பெரிய பல்லு பூண்டா ஒரு 6 பல்லு பூண்டு சேர்த்துக்கிறேன். நீங்கள் ஒரு சின்ன பல்லு பூண்டு சேர்த்தீங்கன்னா ஒரு 10 பல்லு அளவுக்கு பூண்டு சேர்த்துக்கோங்க. பூண்டு எந்த அளவுக்கு சேர்க்குறோமோ அந்த அளவுக்கு நல்லா சுவையாக இருக்குங்க. இந்த பூண்டோட மேல் தோல் லைட்டாக சுருங்க வதங்கி வரணும். அந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். பூண்டோட மேல் தோல் லைட்டாக சுருங்க வதங்கினதுக்கப்புறமா இது கூட காரத்துக்காக 3 வரமிளகாய் சேர்த்துருக்குறாங்க. இந்த மிளகாய் நல்லா காரம் நான் 3 சேர்த்துருக்குறேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த அளவுக்கு கூடவோ குறைவோ சேர்த்துக்கோங்க. ஆனால் இந்த கத்திரிக்காய் துவையல் வந்து கொஞ்சம் காரமாக இருந்தால் தான் சாதத்தோட சாப்பிட்றதுக்கு நல்லா சுவையாக இருக்கும். அடுத்ததான் இது கூட சின்ன கொட்டைப்பாக்கு அளவுக்கு புளி சேர்த்துக்கிறேங்க. நான் ஃப்ளேம் ஆஃப் பண்ணிடுறேன். பருப்பெல்லாம் நல்லா செவந்து வறுபட்டுருச்சு. அதனால் ஃப்ளேம் ஆஃப் பண்ணிட்டு நான் புளி சேர்த்துருக்கிறேன். பேனோட சூட்லேயே ஒரு 2 நிமிஷத்துக்கு இருந்து புளியை நல்லா வறுத்து எடுத்துட்டு கடைசியாக இது கூட 2 இணுக்கு அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. நீங்கள் கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலைக்கு பதிலாக மல்லி இலை இருந்தால் மல்லி இலையும் சேர்த்துக்கலாம். நல்லா சுவையாக இருக்கும். கருவேப்பிலை சேர்த்துட்டு லைட்டாக பரட்டி விட்டுட்டு இது கொஞ்சம் கூட சூடு இல்லாமல் நல்லா ஆற வச்சு எடுத்துக்கலாங்க. நல்லா சூடு ஆறுனதுக்கப்புறமா இது ஒரு மிக்சர் ஜாரில் சேர்த்துருக்கிறேன். சேர்த்துட்டு தண்ணி எதுவும் சேர்க்காம கொரகொரன்னு அரைச்சி எடுத்துக்கணுங்க. அங்கங்கே பருப்பு தட்டுப்படுற மாதிரி கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி அங்கங்கே பருப்பு தட்டுப்படுற மாதிரி கொரகொரன்னு அரைச்சி எடுத்துக்கணும். அடுத்ததான் இது கூட நம்ம வதக்கி வச்சுருந்த கத்திரிக்காயை சேர்த்துக்கலாம். ரொம்ப மைய பருப்பு அரைச்சிட்டோம்னா அந்த துவையல் பார்த்திங்கன்னா வலுவலுவலுன்னு இருக்கும். அதனால் கொஞ்சம் கொரகொரப்பாக பருப்பு அங்கங்கே தட்டுப்படுற மாதிரி அரைச்சிங்கன்னா தான் சாதத்தோட சாப்பிட்றதுக்கு நல்லா சுவையாக இருக்கும். கத்திரிக்காயை சேர்த்துட்டு இந்த துவையலுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. உப்பு சேர்த்துட்டு தேவைப்பட்டால் மட்டும் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி அதிகமாக சேர்க்கக்கூடாதுங்க. ஸ்பூன் கணக்கில் சேர்த்துனாலே போதும். ஏன்னா வலுவலுப்பாக இருக்கும். அதனால் தேவைப்பட்டால் மட்டும் கொஞ்சமாக தண்ணி விட்டு பல்ஸ் மோடில் கத்திரிக்காய் 2 டைம் அடித்து எடுத்திங்கன்னா சூப்பரான சுவையான கத்திரிக்காய் துவையல் ரெடி. ஃபுல்லாக அடிச்சிட வேண்டாம், மிக்சியாக பல்ஸ் மோடில் அடிச்சிடுங்க. அப்போ தான் அந்த கத்திரிக்காய் துவையல் நல்ல சுவையாக இருக்கும். இது சுட சுட சாதத்தோட நெய்யும் நல்லெண்ணெய் விட்டு சாப்பிட்டு பாருங்களேன், டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்குங்க. இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி கூட சாப்பிட்ற கூட அருமையாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த சூப்பரான சுவையான கத்திரிக்காய் துவையல் ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸ்களை சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.